பட்டைகள் முழங்க. ஓம் நம சிவாய, சிவாய நமக. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
பவனே வருக, சிவனே வருக.
பவனே வருக, சிவனே வருக.
சிவாய வருக, பவாய வருக.
சிவாய வருக, பவாய வருக.
ஓம் நம சிவாய சிவாய வருக.
ஓம் நம சிவாய சிவாய வருக.
சிவாய சிவாய பவாய வருக.
சிவாய பவாய வருக.
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
சிவாய சிவாய சிவனே வருக, பவனே வருக, சிவாய வருக, பவாய வருக. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய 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 நமக, சிவாய நமக. சிவ பெருமகனே வருக, சிவ பிரபஞ்சமே வருக, அகப்பிரபஞ்சமே வருக வருக என அகத்தில் அமர்ந்திருக்கும் சிவ நிலை கொடுக்கும் சித்த பெருமகனே வருக வருக என திருவடி பணிந்து, திருத்தாள் பணிந்து, பேரடி பணிந்து, பெருங்கருணையோனே வருக வருக என வருக வருக என முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் சூழ்ந்திருக்க பெருமகனே, பெருஞ்சபை ஆள்பவனே, பெருஞ்சபை அமர்ந்தவனே, பிரபஞ்ச நாயகனே வருக வருக என வரவேற்று பணிந்து மகிழ்கிறோம்.
கண்டு ஏறு நிலை கண்டு எழிலார்ந்த கலை நயம் கொண்டு அற்புதமாய் வடிவமைக்கப் பெற்ற ஆற்றல் கொண்ட சிவகூரை தலமதிலே எழில்மிகு தலமாக நல் அருள்மிகு தலமாக விளங்கும் இச்சபை நோக்கி இச்சபை நோக்கி யாம் ஆற்றல் கொண்டு வாசி பெருநாள் காணும் இந்நன்னாள் அன்று யாம் பசுவந்து அணைந்த ஆற்றல் கொண்டு திரு கைலாய நாதன் அனந்தவள்ளி சமேதராக வந்து அமர்ந்துள்ளோம். சித்தனில் அருள் ஆற்றலோடு ஆனந்தம் கொடுக்கும் வள்ளியோடு யாம் ஆற்றலாய் அமர்ந்திருக்கும் திருமகா வாலை சித்தனுடைய சிவமகா சபையில் எழில் கொஞ்சும் நல் திருக்கோமாதா பூஜை தனிலே கண்ட காட்சி நின்ற கோலங்கள் அனைத்துமே அது கைலாய கோலமாய் கண்ட சபையில் யாம் வந்து அமர்ந்தோம் வந்து அமர்ந்தோம். எம் ஒளிகள் சிவ ஒளிகள் நாத ஒளிகள் முழங்க திருச்சீடர்கள் திருச்சிவமகா சித்த சீடர்கள் எல்லாம் வலம் வரும் இச்சிவ சபைதனில் அருள் கொஞ்சும் திருப்பூஜை கண்டு ஆற்றல் மிளிரும் திருப்பூஜை கண்டு விடேக நெய்வேத்திய தவ நிகழ்வுகள் கண்டு ஆராதனை நர்த்தன ஆராதனைகளோடு நாம கோஷ வழிபாடுகளோடு நடந்தேறிய வாசி பெருநாள் சித்தனி. படைகள் சூழ எம் படைகள் சூழ எம படைகள் எல்லாம் உள்ளிருக்க அப்படைகள் எல்லாம் அருளாற்றலோடு சூழ்ந்திருக்க நடந்தேறிய விழா வாசி பெருநாள் விழா கண்ட சபை அது சிவம் அமர்ந்த சபையாக விளங்கும் சபைதனில் அழைத்தவனே யாம் சிவம் வந்து அமர்ந்து.
சிவாய நமக. ஓம் நம சிவாய. சிவாய நமக. சிவனே போற்றி, பவனே போற்றி. சிவாயா பணிந்தோம், பவாயா பணிந்தோம்.
அழைத்த கணம் ஆற்றுதல் நிலையோடு வேற்று நிலை இல்லாது அழைத்த கணம் ஆற்றுதல் நிலையோடு வேற்றுதல் நிலை இல்லாது வந்து அமர்ந்த சீடர்கள் யாவருக்கும் திருச்சிவமகா சபையின் மூலம் கிடைக்கப் பெறும் பேராற்றல்களை பகிர்ந்தளிக்கும் சபையாக பகிர்ந்து அளிக்கும் சபையாக விளங்கும் இச்சபைதனில் யாம் சிவம் நடமிடும் கோலமாய் நடமாடும் கோலமாய் அமர்ந்த பொழுதும் சூட்சம நடமிடும் கோலமாய் அமர்ந்திருக்கும் அருள் மகா சிவசபை இறை மங்கள மகா சபையாக விளங்கும் இச்சபைதனில் உரைத்தவாறு நீ உரைத்தவாறு கொடுப்பவன் அமர்ந்திருக்கின்றான், கொடுப்பவன் அமர்ந்திருக்கின்றான். கேட்பவன் தகுதி நிலை கண்டு, கேட்பவன் தகுதி நிலை கண்டு, கேட்பவன் தன் தக அக தகுதி நிலை கொண்டு கேட்பவனுக்கு கொடுப்பவன் அமர்ந்திருக்கின்றான். அகம் இயம் அனைத்தையும் ஒன்றாக சேர்த்த இயல்பு நிலை அகத்தியனாய் அமர்ந்திருக்கின்றான் இச்சபையில். அவன் கேட்கும் வரம் தனை அளிக்கும் சிவமாய் யாம் இருக்க, அவனிடம் கேட்கும் சீடர்கள் யாவருக்கும் வாரி வழங்கும் சிவமாய் அவன் இருக்க, இச்சபைதனிலே இரு நிலைகளும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும் அற்புதமான நிலைகள் இது என்று யாம் சிவம் உணர்த்தி உயர்த்தி சபையை உணர்த்தி சபையை உயர்த்தி அற்புதமாய் அமர்ந்திருக்கின்றோம் இச்சபைகளில் என்று யாம் சிவம் நற்கோலோச்சும் சித்தனுடைய இயல்பு நிலை மூலம் அவன் இயல்பு நிலையை கண்ட இயல் சீடர்கள் மூலம் கலியுகத்தில் காண்பவர் வியக்கும் வண்ணம் நடந்தேறும் பெரு பூஜை விழாக்களிலே ஆற்றல் தொடங்கி நடைபெறும் அற்புதமான இது போன்ற ஆசி முறைகள் தனிலே தன் அடியாள் நிலை மனதில் கதி கொண்டு சரணாகதி கொண்டு தன் கதி நிலை கண்டு சரணாகதி நிலை கொண்டு வந்த அமர்வோருக்கு அவன் கதி மாற்றும் விதி மாற்றும் நிலை பெறும் நிலை பெற்ற சபையாக விளங்கும் இச்சபைதனில் நிலையாக வந்து யாம் அமர்ந்திருக்கின்றோம். கைலாய இடம் தனை கைலாய பீடம் தனை இடம் மாற்றி அமரவில்லை, கைலாயத்தை கைலாயத்தை அழைத்து வந்து அமர்ந்திருக்கின்றோம் இச்சபையில் என்று அகத்தியன் உரைத்தது போல் அமர்ந்திருக்கின்றோம். யாம் யாவரும் யாவரும் அமர்ந்திருக்கின்றோம். ஐவகை நிலைகளை உள் அமர்த்தி தன் ஐய நிலை அகற்றி ஐவகை நிலைகளை உள்ளகற்றி ஐயப்பாடு ஏதுமின்றி தவத்தில் அமர்வோன் அவன் அமரனோடு இணைந்து அமர்வோன் எவராக இருந்தாலும் அவருக்கு ஆற்றல் கொடுக்கும் அற்புதமான சபை இச்சபை என்று யாம் சிவம் அறிவித்து ஆர்ப்பரித்து அருட்கோஷமிட்டு அற்புதமான ஆசிகள் கூறுகின்றோம்.